கடந்த பாராளுமன்ற தேர்தலில்
ம்.
மோடிஜி கண்டிப்பாக வெற்றி பெற்று வரக்கூடாது என்பதற்காக பல நாட்கள் அவர் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஏதோ உபவாச ஜபான்லான்னு சொல்லி தன்னுடைய மக்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்தில் பெரிய ஜப கூட்டங்கள்லாம் நடத்தி அதுக்காகவே ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணார்.
ம். ம். ம்.
ஆனால் நடந்தது வேறு விதமாக. இந்த பிரச்சனைகள் இருந்த உடனே மனிதன் என்ன நினைக்கிறான், இந்த பிரச்சனைக்கு எங்கேயாவது போய் ஷார்ட்கட்டில் ஒரு வழி தேடுறான். தேடும்போது அதை இந்த ஆசாமிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டு மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்ட வேண்டியது, மியூசிக் அடிக்க வேண்டியது, நல்ல வெளிச்சம் போட வேண்டியது, அதில் போட்டு உனக்கு நோய் சமமாயிடுச்சு, உனக்கு சரியாயிடுச்சு, உனக்கு இதாயிடுச்சு, ரைட் நீ போ. அவங்க இந்த பண்ணக்கூடிய இந்த சாம்ராஜ்யம் கலைஞ்சு போவோன்னு பயப்படுறாங்க.
ம்.
அதனுடைய விளைவு தான் முழுக்க முழுக்க இந்த மோடிக்கு எதிர்ப்பு கொடுக்கறது. ஆனால் காலச்சூழலில் நிச்சயமாக அடுத்தாலையும் மோடி தான் வரப்போகிறாரு. அந்த கிறிஸ்தவங்கள் மத்தியிலையும் முற்றிலுமாக மாறியாச்சு. எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியையும் மோடியையும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதிவிலக்கா இந்த இது மாதிரி ஒரு சூழ்நிலை. வட இந்தியாவில் முஸ்லீம்கள் இந்துத்துவாக்கு எதிராக இருக்கிறதும் அது கூட இப்போ பெரிய அளவில் மாறி வருது. திமுக கூட ஒரு அசைக்க முடியாத உறவுக்கு இவங்க பெரிய அளவில் காரணிகளாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை திமுக முழுமையாக பயன்படுத்தி வந்து அவர் போடுற அந்த உழைப்பு, கடின உழைப்பு, அசாத்திய உழைப்பு, அதே மாதிரி மக்களுக்கும் இந்த படித்த இளைஞர்கள் மத்தியில் oh right person has come அப்படிங்கிற ஒரு தாட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
நிறைய இப்போது அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தம்பிகள் கூட நிறைய பேர் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போது.
ம். ம்.
Oh he is the right man, நம்ம தேடிக்கிட்டு இருந்த கரெக்டான ஆள் இவர் தான். 70 வருஷமாக இவங்க போட்ட விதை, விஷ விதை கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஆலமரமாகவே ஒவ்வொருடைய மனதுக்குள்ளேயும் அது மைண்ட்லேயும் வளர்ந்துடுச்சு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் BSNL அதிகாரி திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மோகன் லாசரஸ் அவர்கள் வந்து கிறிஸ்தவ மக்களுக்கானவர், அவர் வந்து அவருடைய போதனைகள் எல்லாமே கிறிஸ்தவ மக்களுக்குடையது அப்படின்னு சொல்கிற ஒரு நிலையில அவர் வந்து கிறிஸ்தவ மக்களுக்கானவர் அல்ல, எதிரானவர் அப்படின்ற ஒரு மாற்று கருத்து இருக்கு. இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
நல்ல தேர்தல் வரப்போகுது, நல்ல நேரத்தில் கேட்குறீங்க இந்த கேள்வியை. இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களை பற்றி நாம் ஓரளவு முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்தவம் என்னங்கிறத லேசாக நான் உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் விளக்கி சொன்னால் தான் இது வியூவர்ஸுக்கும் அது புரிய வரும்.
ம்.
நம்ம வியூவர்ஸுக்கு மோகன் சி லாசரஸ் உண்மையிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியணும்னா நான் கிறிஸ்தவத்தை பற்றி லேசாக என்னுடைய நாலேஜுக்கு தகுந்தாப்புல நான் லேசாக சொல்லணும், வியூவர்ஸும் புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
இப்போது மோகன் சி லாசரஸ் பொதுவாக கடந்த தேர்தல், பொதுவாகவே அவர் தேர்தல் தோறும் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிரானவர். அவர் கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ஆதரவானவராங்கிறது ரெண்டாவது.
ம்.
முதல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கும் பர்டிகுலராக மோடிஜிக்கும் எதிரானவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து மோடிஜி கண்டிப்பாக வெற்றி பெற்று வரக்கூடாது என்பதற்காக பல நாட்கள் அவர் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஏதோ உபவாச ஜபான்லான்னு சொல்லி தன்னுடைய மக்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்தில் பெரிய ஜப கூட்டங்கள்லாம் நடத்தி அதுக்காகவே ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணார்.
ம். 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 ம்.
ஆனால் நடந்தது வேறு விதமாக.
ஓ.
அதை மாதிரி ரொம்ப சேலஞ்சு கூட பண்ணியிருந்தார். இந்த தடவை என்னுடைய ஜபம் கேட்கப்படும், மோடிஜி வர முடியாது அப்படின்னு சொல்லி வானம் முழுதும் அவர் கையில் இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு நினைப்பு அது.
ம்.
இப்போ நான் கிறிஸ்தவன்னா நான் அறிந்த வரையில், நான் பிறப்பால் கிறிஸ்தவன், நான் அறிந்த வரையில் கிறிஸ்தவத்தில் பிரதானமானது ஒரு 7 வரம்.
ம்.
ஞானம், புத்தி, விவேகம், அறிவு, வீரம், தெய்வ பயம், தெய்வ பக்தி. இந்த 7 பிரதான வரங்கள் ஒரு மனிதனுக்கு கடவுளிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற பிரதான வரங்கள்.
ம்.
அவன் நல்ல ஞானம் உள்ளவனாக இருக்கணும், நல்ல புத்தியோடு இருக்கணும், சரியான புரிதல் உள்ளவனாக இருக்கணும், நல்ல தைரியம் உள்ளவனாக, வீரம் உள்ளவனாக இருக்கணும்.
ம். ம்.
இது எல்லாம் கடவுளால் கொடுக்கப்படுற வரம். இது பிரதானம். அதுக்கு அடுத்தால அந்த பரிசுத்த ஆவியின் கொடைகள்னு சொல்லி ஒரு 9 இருக்கு,
ம்.
கனிகள். இப்போ முதல் சொன்னது கிஃப்ட், செகண்டில் சொல்கிறது அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்னா அன்பு, அதனுடைய செயல்பாட்டினுடைய விளைவு அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, உண்மை, நன்மை, பொது நன்மை, செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் கனிவு, கருணை.
ஓ. ம். ம்.
இதில் அந்த கனிவுங்கிறது கொஞ்சம் முன்னாடி வரும் அந்த
ம்.
நியூமரிக் ஆர்டரில், அதை நான் கடைசி சொல்லியிருக்கேன்.
ஓ.
கனிவுன்னா கருணை, வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இது அவ்வளோ அந்த கிடைத்த அந்த வரங்களுடைய ஒரு மனிதனுடைய வரம் மனிதனுக்கு கிடைத்தால் அவனுடைய செயல்பாடுகளிடமிருந்து வரக்கூடிய the fruits of Holi ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 11 கேரிசிம்ஸ் இருக்குது, அதாவது அட்ராக்டிவாக செயல்படக்கூடியது. அதில் தான் இவங்க அவ்வளோ பேரையும், அது சாதாரண மக்களுக்கு புரிவதும் கொஞ்சம் கஷ்டம், தெரிகிறதும் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதை வச்சு இந்த சித்து விளையாட்டுக்காரங்கெல்லாம் விளையாடுறாங்க இல்லையா, ஏமாத்து வேலைகள்.
ம்ஹ்ம்.
அது மாதிரி இந்த 11 விஷயம் அந்த கேரிசிம்ஸ் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதில் பல மொழி பேசுகிறது, பல மொழி பேசுகிறதுன்னா அது அடுத்தவங்களுக்கு புரியாத பாசை அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹா.
அதுக்கப்புறம் இந்த நோய்களை குணமாக்குறது, பேய்களை ஓட்டுறது, இப்படி ஒரு 11 வரங்கள் அதில் இருக்குது.
ம். ம்.
இந்த மோகன் சி லாசரஸ் போன்ற இந்த ஆசாமிகள் எல்லாம் அந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து வச்சுக்குவாங்க.
ம்ஹ்ம்.
கையில் எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் பைபிளை கொஞ்சம் கூடுதல் படித்து வச்சுருப்பாங்க. அந்த வசனங்களை திரும்ப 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 சொல்லி இன்றைக்கி சமூகத்தில் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகள் வந்து தனி மனிதனுக்கு உடல் நோயாலும் சரி, மனதளவிலும் சரி, பொருளாதார தேவைகள்னாலும் சரி, அடுத்தது குடும்பத்துக்குள்ள ஒருவர் ஒருவர் சரியான புரிதல் இல்லாமலும் சரி, அதுவும் அதே மாதிரி தனி மனித நோய், குடும்பத்தில் யாருக்காவது 2 பேருக்கு நோய், மனதளவில் சரியில்லாமல், ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இல்லாமல், இது மாதிரி ஒரு தெருவில் எடுத்தாலும் இதே மாதிரி ஒவ்வொரு இடமும் தனி மனிதனுக்கும் வீட்டிலும் தெருவிலையும் உலகம் முழுவதும் பிரச்சனைகள், அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம்.
இந்த பிரச்சனைகள் இருந்த உடனே மனிதன் என்ன நினைக்கிறான், இந்த பிரச்சனைக்கு எங்கேயாவது போய் ஷார்ட்கட்டில் ஒரு வழி தேடுறான். தேடும்போது அதை இந்த ஆசாமிகள் சரியாக பயன்படுத்தி கொண்டு மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்ட வேண்டியது, மியூசிக் அடிக்க வேண்டியது, நல்ல வெளிச்சம் போட வேண்டியது, அதில் போட்டு உனக்கு நோய் சுகமாயிடுச்சு, உனக்கு சரியாயிடுச்சு, உனக்கு இதாயிடுச்சு, ரைட் நீ போ. இதில் 1-2 பேருக்கு உண்மையிலேயே கடவுள் மேலே கொண்டுள்ள அந்த ஒரு நம்பிக்கையோடு போகிறவங்களுக்கு சரியாக கூட வாய்ப்பு உண்டு. அது அவனால் சரியாகிறது கிடையாது.
ம்.
இதை திருப்பி அவங்க என்ன பண்ணுறதுன்னா விளம்பரப்படுத்துறது. அவனுக்கு நோய் சரியாயிடுச்சு, அவனுக்கு மனநோய் சரியாயிடுச்சு, அவனுக்கு பேய் ஓடிச்சு, விளம்பரம் பண்ணி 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 இன்னைக்கு மோகன் சி லாசரஸ் இன்னைக்கு இருக்கிறதுல top most, the most crowd puller, greatest crowd puller அவர் தான்.
ம்ஹ்ம்.
முழுக்க முழுக்க கிறிஸ்தவத்துக்கு எதிராக. நான் அந்த முதல் சொன்னேன் இல்லையா, அந்த 7 வரங்களில் ஒன்று கூட இருக்காது.
ம்ஹ்ம்.
விஸ்டமோ அண்டர்ஸ்டாண்டிங்கோ நாலேஜோ எதுவுமே இருக்காது.
ம்.
பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முட்டாள்தனமான இந்த பகுத்தறிவாதிகள்னு சொல்லிட்டு செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் செயல்பாடுகள் இருக்கும்.
ம்.
அதனுடைய அந்த ஃப்ரூட்ஸுன்னு சொல்லி ஒரு 9 சொன்னேன் இல்லையா, அந்த கனிவு, அன்பு, அமைதி, மகிழ்ச்சி எதுவுமே இருக்காது.
ம்.
அப்பாவி மக்களை ஏமாற்றி அவங்க ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு உருவாக்கி வச்சுட்டாங்க. இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குனது மட்டும் இல்லை, இப்போ மோடி ஆட்சி வந்து ரொம்ப ஸ்திரமாக அங்கே வந்துட்டுனா அவங்க இந்த பண்ணக்கூடிய இந்த சாம்ராஜ்யம் வந்து கலைஞ்சு போகும்னு பயப்படுறாங்க.
ம். ம்.
அதனுடைய விளைவு தான் முழுக்க முழுக்க இந்த மோடிக்கு எதிர்ப்பு கொடுக்கறது. ஆனால் காலச்சூழலில் நிச்சயமாக அடுத்தாலையும் மோடி தான் வரப்போகிறாரு. அவங்க அட்டகாசங்களுக்கு, ஏமாத்து பித்தலாட்டு வேலைகளுக்கு நிச்சயமாக தடை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ம்.
வரணும், ஆசையும் அதுதான், நம்பிக்கையும் அதுதான். அதுக்கு பதிலாக நம்ம மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக முழுமையாக எஜுகேட் பண்ணுறது தான். மோடி அரசு வந்துன்னா அடுத்தால தமிழ்நாட்டிலையும் மோடியும் தமிழ்நாட்டில் அண்ணாமலை வேண்டிய ஆட்சியும் வந்துடுச்சுன்னா நிச்சயமாக நம்ம மக்களை எஜுகேட் பண்ண பண்ண இது மாதிரி பித்தலாட்டக்காரங்கள் வேலை எடுபடாமல் போகும். அது வரைக்கும் நம்ம தாங்கி தான் ஆகணும் அவங்கள. ஏன்னா மேக்சிமம் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, வெறி பிடிச்சிருக்காங்க அவர் பின்னாடி. இப்போ எங்களை மாதிரி 1-2 பேர் அந்த இதை எடுத்து சொல்லும்போது எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு.
ம்.
இப்போ அதெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் அதை கவலைப்படலைங்கிறதுனால ஓப்பனாக என் போன்றவர் இதை பேச முடியும்.
இப்போ பிஜேபி அரசியல் அப்படின்னு சொல்லும்போதே ஹிந்துத்துவா இல்லைன்னா இஸ்லாம், இஸ்லாமுக்கு வந்து தீங்கு விளைவிக்கும் விதமாக மோடி அவர்கள் பாஜக செயல்படுது அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்டியானிட்டியை வந்து பெருசாக வந்து இந்த ஒரு பொலிட்டிக்கல் கேம்ஸுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் பெருசாக சேர்க்கறது இல்லை, இஸ்லாமத்துக்கு அப்புறம் தான் சேர்ப்பாங்க. ஆனால் எப்போவுமே இருந்தாலும் மோடி அவர்கள் வந்து கிறிஸ்தவருக்கும் சரி இஸ்லாமியர்களும் சரி எதிரான ஒருவர் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்த வரைக்கும் மோடி அவர்கள் அப்படின்றவர் ஹிந்துத்துவா அப்படின்றத அவர் க்ரோ பண்ணாலும் மித்த ரெண்டு மதத்தையும் அவர் தாழ்த்தி இது பண்ணுறாரு, தாழ்த்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு தோணுதா, இல்லை அவர் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறாரு?
இல்லை, அது தவறான மைண்ட் செட். ஆக்சுவலாக இப்போது நீங்கள் வட இந்தியாவிலையும் சரி, கோவாவில் 50% கிறிஸ்டியன்ஸு, தமிழ்நாட்டில் கூட அவ்வளோ வராது, ஒரு 10% உள்ளே தான் இருக்கும் கிறிஸ்டியன்ஸு, ஒரு 6-7% தான் இருக்கும்.
ஆ. ம். ம்.
கோவாவில் 50% கிறிஸ்டியன்ஸ். அதுவும் இந்த இப்போ இந்த மோகன் சி லாசரஸ் மாதிரி கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்.
ம்.
அவங்க ஒரு 600-700 ஆண்டுகளாக பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்.
ம்.
மொத்தம் இங்கிலீஷ்காரன் எப்போ வந்தானோ, போர்ச்சுகீசியஸ் எப்போ வந்தானோ அப்போ இருந்தே அவங்க கிறிஸ்தவர்களாக இருக்கவங்க தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த கிறிஸ்தவங்கள் மத்தியிலையும் முற்றிலுமாக மாறியாச்சு. எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியையும் மோடியையும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதிவிலக்கா இந்த இது மாதிரி ஒரு சூழ்நிலை. வட இந்தியாவில் முஸ்லீம்கள் இந்துத்துவாக்கு எதிராக இருக்கிறதும் அது கூட இப்போ பெரிய அளவில் மாறி வருது. நீங்கள் நிறையா இஸ்லாமியர் ஏரியாவிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் ஜெயித்திருக்கிறத பார்க்கலாம்.
ம். ம்.
நீங்கள் 30% 40% இஸ்லாமியர்கள், யூபியிலெல்லாம் நிறையா தொகுதிகளில் 30% இஸ்லாமியர்கள் இருக்க தொகுதிகளை கூட
ம்.
மோடிஜி வேட்பாளர்கள் ஜெயிச்சு வந்திருக்காங்க, பாரதிய ஜனதா வேட்பாளர்கள்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் மகாராஷ்டிராவிலையும் போய் பாருங்கள், ஓரளவு மேக்சிமம் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களில் கூட அந்த அங்கே உள்ள சிவசேனா பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் ஜெயித்து வரதை பார்க்குறோம்.
ம். ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதுக்கு காரணம் என்னென்னா திமுக தான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கார்டியல் ரிலேஷன், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
இஸ்லாமியர்களுக்கும் திமுகவுக்கும் கிறிஸ்டியன் ரெண்டும் சேர்ந்துரும்.
ஆ.
இங்கே அந்த விஷயத்தில் மட்டும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இங்கே ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துடுறாங்க.
ம்.
ஒன்றா சேர்ந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட ஒரு டைஅப். அதுக்கு சில ஆட்கள் இருக்காங்க, ஒரு ஃபாதர் ஜெகத் கஸ்பார் மாதிரி ஆட்கள்லாம், அந்த பிரிவினைவாத சிந்தனை கொண்ட எங்கள் ஃபாதர்கள்லாம் இருக்காங்க அந்த துறவரத்தில் இருக்கிறவங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க துறவரத்தில் போகும்போது அவங்களுக்கு என்னென்ன ஃபேமிலி இருக்காது, பெரிய பேர்டன் இருக்காது, ஓரளவு கொஞ்சம் அதிகமான துணிச்சல் இருக்கும். அப்போ அதெல்லாம் வச்சு பயன்படுத்திட்டு இன்னும் உலகம் முழுதும் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, தொடர்புகள், பெரிய பெரிய ஆட்கள் கூடலாம் தொடர்புகள் இருக்கும். இது எல்லாம் பயன்படுத்திட்டு இவங்க எல்லாம் அந்த அந்த உறவுக்கு, திமுக கூட ஒரு அசைக்க முடியாத உறவுக்கு இவங்க பெரிய அளவில் காரணிகளாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை திமுக முழுமையாக பயன்படுத்திக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே அந்த இவங்களுக்கு ஆதரவாக இருந்தது மாதிரி காட்டும். ஆனால் ஒரு நாளும் ஆதரவாக எதுவும் செய்யாது.
ம்.
அவங்க அவங்க நலன், அவங்க குடும்பம், அந்த டைனாஸ்டி பொலிட்டிக்ஸு, அது சம்மந்தமாக அந்த நாட்டின் வளங்களை எப்படி கொள்ளையடிக்கலாம். நம்ம ஒரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க, பொன்முடியா, துரைமுருகனா, அங்கே நேருவா, இப்படி ஒரு மாவட்டத்துக்கு 1-2 ஆட்களை வச்சுப்பாங்க.
ம்.
கையில் வச்சுட்டு அவங்களுக்கு அந்த டைனாஸ்டி பாலிட்டிக்ஸுக்கு அவங்களுக்கு பெரிய அளவில் அவங்க ஆட்சியை ஸ்திரப்படுத்துறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த சிறுபான்மை விஷயமா இருக்கட்டும், கிறிஸ்தவ விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவங்க அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க ஒழிய இவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம். ம். ம்.
அது இப்போது எங்களை மாதிரி சாதாரண கிறிஸ்தவர்களுக்கு அது தெரியாது.
ம்.
ஆனால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த பிஷப்பு, ஆர்ச் பிஷப்பு, அந்த ஜெகத் கஸ்பார் மாதிரி ஃபாதர்ஸு, இவங்க இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஆ. ம்.
தெரிஞ்சாலும் அவங்களுடைய சில சுயநலத்துக்காக கொண்டு போய் கோர்த்து விட்டுறாங்க இந்த சாதாரண மக்களை.
ம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து இப்போ பிஜேபியோட கேம் வந்து மாறிடுச்சு முன்னாடி இருந்ததை விட. இங்கே அண்ணாமலைக்கு வந்து கிறிஸ்துவ மக்களினுடைய ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒன்று, நான் ஏற்கனவே நம்ம டிவிலேயே சொல்லியிருக்கேன்.
ம்.
ராமநாதபுரத்தில் இருந்து ஆரம்பித்து யாத்திரை, என் மண் என் மக்கள் யாத்திரை கன்னியாகுமரி வரும்போது நான் போயிருந்தேன்.
ம்.
அப்போ பொதுவாக நான் மட்டும்தான் போவேன், நான் தனியாக தான் போவேன்.
ம்.
பெரும்பாலும் நம்ம கட்சிக்காரங்க கூட கூட எங்கேயாவது போனால் போகிறதில்ல. நான் எனக்கு வெஹிக்கிளில் தனியாக போவேன்.
ம். ம்.
இது நார்மல் என்னுடைய பழக்கம்.
ம்.
அன்னைக்கு இல்லைன்னா ஒரு இந்து சகோதரன் என்னுடைய கிளாஸ்மேட் ஒருத்தர் உண்டு, சமீபத்தில் அவர் மரித்து போனார்.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா நாங்கள் 2 பேரும் போவோம்.
ம்.
ஆனால் இப்போ என் மண் என் மக்கள் யாத்திரையில் போகும்போது நான் போயிருந்த அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒளிந்து வந்தார்கள் என்றே சொல்லலாம்.
ம்.
ஓப்பனாக வரமாட்டாங்க, வர முடியாது எங்கள் கம்யூனிட்டியிலேருந்து.
ம்.
அப்போ ஒரு 3-4 பேர் அங்கங்கே பார்த்து அவங்ககிட்ட நீங்கள் எப்படி வரமாட்டீங்களா, எப்படி இல்லை அண்ணாமலை மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு தான், அவர் அவ்வளோ புத்திசாலியாக இருக்கார், அவ்வளோ அறிவாளியாக இருக்கார், அவ்வளோ படிச்சிருக்காரு, அதனால் நான் பார்க்க வந்தோம் அப்படின்ன மாதிரி அவங்க சொன்னாங்க.
ம்.
இது ஒரு எக்ஸாம்பிள்.
ம். ம்.
அதுக்காக நான் நிறைய பெரிய அளவில் பறந்துபட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமா.
அடுத்தது இப்போ நான் தொடர்ந்து கொஞ்சம் டிவிகளில் சேனல்கள் எல்லாம் பேட்டிகள் கொடுக்குறதோ அல்லது வீடியோ போடுறதோ போட்டுட்ருக்கேன் இல்லையா. இப்போ எனக்கு கமெண்ட்ஸுகளில் பார்த்தீங்கன்னா சில இதில் 300-400 கமெண்ட்ஸுகள் வரும்.
ம்.
1-2 500 கமெண்ட்ஸ், 600 கமெண்ட்ஸ் இந்த மாதிரி கூடுதல் கூட இருக்கும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 6-7 பேர், ஒரு 500 கமெண்ட் இருந்ததுன்னா அந்த 500 கமெண்ட்டில் குறைஞ்சது ஒரு 6-7 கமெண்ட் வந்து நானும் கிறிஸ்தவன் தான், நான் இந்த முறை அண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பேன் அப்படிங்கிற கமெண்ட்ஸை பார்க்கலாம்.
ம். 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 வாக்களிக்கிறோம். ம். ம்.
அதை வச்சு நான் ஒரு அளவுகோலாக கண்டிப்பாக அந்த அவங்க சிறுபான்மைங்கிற அந்த ஒரு கூட்டுக்குள்ளே அந்த வாக்கு வங்கியை வச்சுருந்தாங்க இல்லையா, அதை கண்டிப்பாக அண்ணாமலை லேசாக உடச்சிட்டார்.
ம். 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 ஆனா அதே நேரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, அதே பாத யாத்திரையில நம்ம பார்த்தோம். தர்மபுரியில வந்து ஒரு கிறிஸ்துவ சர்ச்சுக்குள்ள அண்ணாமலை போகக்கூடாது அப்படின்னு சில வாலிபர்கள் வந்து தடுத்ததையும் பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம், அது திமுக காரங்க முழுக்க முழுக்க திமுக குண்டர்கள்.
ம். ம்.
அது அதுக்கும் சர்ச்சுக்கும் சம்மந்தம் இல்லை. என்ன அந்த நேரத்தில் இவங்களுடைய அந்த அதிகார பலத்தையும் அந்த திமுக காரங்களுடைய ஆட்சி அதிகார பலத்தையும் அதையும் எதிர்த்து அங்கே இருந்த அந்த குருவானவர், குருன்னு சொல்லுவோம், ப்ரீஸ்ட்னு சொல்லுவோம், அந்த ப்ரீஸ்டால் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியலை.
ம்ஹ்ம். ம். ம்.
ஒருவேளை அந்த ப்ரீஸ்ட் வந்து அண்ணாமலையை வரவேற்கக்கூடிய மனநிலையில் இருந்தாலும் இந்த திமுக ஆட்சி இருக்கும் வரைக்கும் அவங்க அவ்வளவு லேசில் வர முடியாது.
ம். ம்.
இது பெரிய லெவலில் பிஷப், ஆர்ச் பிஷப் லெவலில் அவங்க முடிவு எடுக்கணும். அவங்க முடிவு எடுத்தால் கீழே இருக்கவங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
They are the authorised person.
ஏன்னா நம்ம பார்க்குறோம், ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சுடைய ஃபாதரா இருக்கட்டும், பிரீஸ்ட்டா இருக்கட்டும், அவங்க வந்து யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ, அந்த இதுல தான் அங்க இருக்க மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான் வாக்களிப்பாங்க.
ஏன்னா ஹிந்து சமுதாயத்துல அப்படி ஒரு விஷயத்த பார்க்க முடியல. கிறிஸ்டியானிட்டிலயும், இஸ்லாமத்திலயும் அப்படி ஒரு விஷயம் இருக்கு. நீங்க அத பார்த்துட்டு வந்திருப்பீங்க உங்க வாழ்க்கையில.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அத வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு சரியான வழிதான்னு தோணுது?
இல்லை, அது சரி இல்லை தான். நாங்கள் ஒவ்வொரு முறையும் என்ன மாதிரி 1-2 பேர் அங்கங்கே அங்கேயே அவங்க அந்த சர்க்குலரை படிப்பாங்க.
ம், ம். ம்.
ஆர்ச் பிஷப்கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய, ஆர்ச் பிஷப்னு சொல்ல முடியாது, தமிழ்நாடு பாண்டிச்சேரி எல்லாம் சேர்ந்து ஒரு 25 பிஷப் இருக்காங்க.
ம்ஹ்ம். சார், ஒரு சந்தேகத்தைங்க கேட்குறேன். இப்போ வர்றது வந்து இப்போ பாஜகவுக்கு எதிர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதுல வந்து திமுகவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற மாதிரி சர்க்குலர்ஸ் வருமா, இல்ல அதிமுகவையும் சொல்லியிருக்காங்களா?
திமுக திமுக கூட்டணி அப்படிதான் சொல்லுவாங்க.
அதிமுக இதுல
அதிமுகவை சொல்ல மாட்டாங்க. அப்படி நின்னாலும் பிரிஞ்சு நின்னாலும் அதில் அதிமுகவை அதிகமாக சொல்ல மாட்டாங்க.
ம்.
திமுக திமுக கூட்டணிக்கு ஆதரவளிக்கணும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் அப்படி தான் இருந்தது. ஏன்னா அதிமுக வந்து இங்கே பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தது.
ஆமா.
அதனால யாருனாலும் சரி திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களிக்கணும்.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக அவங்களும் ரொம்ப பெரிய ஆட்க, படித்த ஆட்க, அதிலெல்லாம் வார்த்தை தவறுகள்லாம் எதுவுமே விட மாட்டாங்க.
ம்.
அவங்க காரியத்தில் ரொம்ப கரெக்டாக இருந்து அது இருந்து. ஆனால் ஒருவேளை இப்போ அண்ணாமலை வரவுக்கு பிறகு எனக்கு இந்த தடவை அந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்களா என்னங்கிறது லேசாக ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது.
ம்.
ஏன்னா சர்ச்சுக்குள்ளே இருந்தும் பகிரங்கமாக இன்னும் வெளியே வரலையே ஒழிய அந்த அந்த பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, அந்த பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க 1-2 பேர் பர்டிகுலராக அண்ணாமலை வச்சு, பாரதிய ஜனதா கட்சியை வச்சு நீ கூட சொல்ல முடியாது,
ம். ம். ம்.
பர்டிகுலராக அண்ணாமலையுடைய அந்த அவருடைய கல்வி தகுதி, அவர் பார்த்துட்டு வந்த வேலை, அதை ரிசைன் பண்ணிவிட்டு அவர் பப்ளிக் லைஃபுக்கு வர்றாரு.
ம்.
வந்து அவர் போடுற அந்த உழைப்பு, கடின உழைப்பு, அசாத்திய உழைப்பு, அதே மாதிரி மக்களுக்கும் இந்த படித்த இளைஞர்கள் மத்தியில் oh right person has come அப்படிங்கிற ஒரு தாட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
நிறைய இப்போது அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தம்பிகள் கூட நிறைய பேர் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க இப்போது.
ம். ம்.
Oh, he is the right man, நம்ம தேடிக்கிட்டு இருந்த கரெக்டான ஆள் இவர் தான் அப்படின்ன மாதிரி ஒரு சின்ன தாட் வந்திருக்க இது மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ம். ம்.
எந்த அளவுக்கு அது கரெக்டுன்னு தெரியல. நம்ம இந்த சோஷியல் மீடியாக்கள்லையும் இந்த வரக்கூடிய 1-2 கமெண்ட்ஸுகளையும் எல்லாம் பார்க்கும்போது மொத்தத்தில் மக்கள் மத்தியில் அந்த ரொம்ப டைட்டாக இருந்த அந்த ஓட் பேங்கை அண்ணாமலை வந்து எஸ் புரோக்கன்.
ம். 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 ம்.
அதனால் இனி அடுத்த 60 நாட்களுக்குள்ளே, அதாவது இப்போ என்ன சொல்கிறதுன்னா, எங்கள் பைபிளில் ஒரு இது உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு.
ம்.
விதைக்கிறதுக்கு ஒரு காலம், நீர் பாய்ச்சறதுக்கு ஒரு களை எடுக்கிறதுக்கு ஒரு காலம், எல்லாருக்கும் காலம் உண்டு, அறுவடை செய்கிறதுக்கும் ஒரு காலம் உண்டு.
ம். ம்.
இது பேசிக், ரொம்ப நீளமாக வரும் ஒவ்வொரு இதுக்கும்.
ம்.
What I feel is this is the right time, அறுவடைக்கான சரியான காலம்.
ம்.
அது அண்ணாமலை அந்த நேரத்தில் கடவுளாக கொண்டு அனுப்பி விட்டுருக்கார். அதை பார்க்கலாம். அடுத்த 60 days இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Day by day, day by day அடுத்தால சம் இன்சிடென்ட்ஸ் நடக்கின்ற சம் ஈவெண்ட்ஸ் அண்ட் இன்சிடென்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்களை மாற்றி போடும்.
ம். ம்.
நீங்கள் ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைங்கிற ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒட்டு மொத்த இந்தியாவே தலைகீழ புரட்டி போட்டது.
ம்.
ஒரே ஒரு சம்பவம்.
இல்லையா? அதனால் எங்கே எந்த சம்பவம் என்ன நடக்குது, அதெல்லாம் நடக்கின்ற நிகழ்ச்சிகளும் அந்த அதனுடைய தாக்கமும் எப்படி வேணாலும் மாறும். I hope something will happen. Annamalai will become the leader of Tamil Nadu.
Sir, இப்போ வந்து கிறிஸ்தவத்தில் வந்து மத மாற்றங்கள் இருக்குது அப்படின்றது வந்து இப்போ இல்லை, பல காலமாக சொல்லப்பட்டுட்டே வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பிறப்பால் நீங்கள் சொன்னீங்க ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு. நீங்கள் வந்து உங்கள் சர்ச்லேயா இருக்கட்டும், உங்களை சுற்றி இருக்க இடத்துல இந்த மத மாற்றத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி விஷயங்கள் நடக்குது, நீங்கள் உங்கள் கண்கூடாக பார்த்துருக்கீங்களா? ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
இப்போது மதமாற்றங்கிறது பிரிட்டிஷார் கொண்டு வந்தது. அவங்க அங்கேருந்து மிஷினரிஸ் மூலமாக கொண்டு வந்தது. கொண்டு வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது அவங்களால அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. See, the downtrodden people, அவங்களுக்கு பல்வேறு காரணமாக, நீங்கள் ஜாதிய ரீதியினாலும் சரி எந்த ரீதியிலையோ, இந்த லோவர் பார்ட் பீப்புள் இருக்காங்க இல்லையா, எக்கனாமிக்கலாக இருந்தாலும் சரி, அந்த பீப்புளை அவங்க ரொம்ப ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க பிரிட்டிஷார். அதில் ஆனால் இது அந்த 2-3%, அதுக்கு மேலே அவங்களால பண்ண முடியல, சுதந்திரமும் கிடச்சாச்சு, போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, வெளிநாடுகள்ல இருந்து கொஞ்சம் ஃபண்டிங் பண்ணி அது முழுக்க முழுக்க தேச விரோத கும்பல்கள், இதில் பல்வேறு தேச துரோக அந்த கும்பல்கள், அவங்களோட தேச துரோக செயல்கள், நாட்டை பிளவுபடுத்தணுங்கிறதுக்காக பல்வேறு நிறைய விஷயங்கள் செயல்படுது. இதுவும் உங்களுக்கு டெல்லியில் வரைக்கும் உளவுத்துறைக்கோ மற்ற எல்லாத்துக்கும் எல்லாமும் தெரியும். தெரிஞ்சதுனால தான் மோடிஜி என்ன பண்ணார், முதல் அந்த ஃபண்டிங் அங்கேருந்து வரக்கூடியதை கட் பண்ணுவோன்னு மேக்ஸிமம் கட் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு இங்கே ஒரு ஸ்டாக்னேஷன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதுலேயும் நிறைய குரூப்ஸ் இருக்குது. வெறும் கேத்தலிக்ஸ் மட்டும் இல்லை, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்தே, சால்வேஷன் ஆர்மி, அந்த ஆங்கிலிக்கன் சர்ச்சுன்னு பிரிவுகள், வேரியஸ் குரூப்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு குரூப்புகளும் இந்த திமுக எப்பெல்லாம் ஆட்சியில் வருதோ அப்போது அவங்க வேகம் எடுப்பாங்க. நீங்கள் இப்போ எப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த கன்வர்ஷன் இது வந்து டிஎம்கே எப்பெல்லாம் இருக்கோ அப்பெல்லாம் அது வேகம் எடுக்கும். ஆனால் அதுக்கு அவங்க அந்த கிறிஸ்டியானிட்டியில் அந்த மதத்தை பரப்பணுங்கிறதுக்காக வேலை செய்கிறவங்களுக்கு என்னென்னா, பைபிளில் ஒரு வேர்டு இருக்குது, நீங்கள் உலகம் எழுதும் சென்று நற்செய்தியே அறிவியுங்கள் அப்படின்னு ஒரு ஒரு பர்டிகுலர் வேர்டு இருக்குது. அந்த வேர்டை பிடிச்சிக்குவாங்க. இப்படி அவங்களுக்கு சாதகமாகவும் ஒவ்வொரு வேர்டு எப்படின்னா, அந்த மோகன் சி லாசரஸுக்கு அந்த ஒரு 11 கரிஷியம்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை கையில் எடுத்துக்கிட்டு அவர் மக்களை ஏமாத்துறதுக்கு.
ம்.
அதே மாதிரி அந்த ஸ்ப்ரெட் பண்ணுற குரூப்புக்கும் நற்செய்திங்கிற ஒரு வேர்டு இருக்குது அதில்.
ம்.
அந்த வேர்டை பயன்படுத்திட்டு அவங்க மதத்தை செய்கிறாங்க.
ம்.
எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது.
ம்.
மதத்தை பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அன்பு, கிறிஸ்துவனுடைய அன்பான செயல்களையும் அவருடைய தியாகத்தையும் நம்ம வாழ்கின்ற சமூகத்தில் வாழ்ந்து காட்டுறது தான் பெரிய விஷயம்.
இப்போ நேற்று நம்ம ஒரு இது பார்த்துருப்போம். ஆங்கிலிக்கன் கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு கொஞ்சம் ஃபாதர்ஸ் எல்லாருமே சேர்ந்து திமுக தங்களுக்கு என்ன மாதிரியான தீங்குகள் விளைவிக்கிறாங்க அப்படின்னு, மற்ற அதாவது கிறிஸ்டின்ஸ்லேயே நிறைய பிரிவு இருக்கும். அந்த பிரிவை வந்து எப்படி பார்க்குறாங்க, எங்கள் ஆங்கிலிக்கன் கம்யூனிட்டி பிரதர்ஸ் எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பிரிவினை சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு அவங்க தங்களோட ஆதரவை இந்த எலெக்ஷனில் மோடி அவர்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இன்னும் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி இருக்குது, காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குது.
ஆமாம்.
அது எதையுமே அவங்க கோட் பண்ணாமல் அவங்க சொன்ன முதல் வார்த்தை வந்து நாங்கள் வந்து மோடியை நாங்கள் ஆதரிக்கிறோம் இந்த எலெக்ஷனில் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அரசியல் இருக்குது. திமுக அகேன்ஸ்டாக பாஜக மாத்துறாங்க அப்படின்னு பேசப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இது ரொம்ப புதுசாக தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் யாருமே எந்த கிறிஸ்டியனும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது மோடிக்கோ ஆதரவாக இது வரைக்கும் யாரும் வந்ததில்லை.
ம்.
முதல் முறையாக இப்போது சாமுவேல் குணசேகரன் நினைக்கிறேன், ஒரு பிஷப், அவர் தான் ஃபஸ்ட்டு ஆங்கிலிக்கன் சர்ச்சிலேருந்து அவர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார்.
ஆமாம். ம்.
ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடியே டெல்லியில் இவங்க எல்லாத்தையும் விட, எல்லா குரூப்புகளையும் விட பெரிய பிஷப்புகள், ஆர்ச் பிஷப்ஸ் அங்கே இருக்காங்க.
ம்.
அதாவது எங்கள் கேத்தலிக் இதில் கார்டினலுக்கு அடுத்தது ஆர்ச் பிஷப்.
ம்.
டெல்லியில் இருக்கவங்கெல்லாம் மோடிஜியோட ரொம்ப நட்பாக இருக்காங்க, ரொம்ப ஆதரவாக இருக்காங்க.
ம். ம்.
நமக்கு முழுக்க முழுக்க இது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
ம்.
தமிழ்நாட்டில் தான் அந்த சிறுபான்மையினர் ஒட்டு மொத்தமாக, அதுக்கு காரணம் திமுக.
ம்.
இப்போ இதுவும் காலப்போக்கில் நான் நினைக்கிறேன், இந்த அண்ணாமலைக்கு இந்த டென்யூர்லே அவர் இந்த தலைவராக இருக்கிறார் இல்லையா, இந்த டென்யூர்லே அந்த இதையும் மாற்றி அமைச்சு எப்படி கோவாவில் அவ்வளோ பேரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இங்கேயும்.
ம். ம்.
ஆனால் பட் இது உடனே நம்ம நினச்ச மாதிரி ஒரு பேரடிம் ஷிஃப்டாக வராது.
ஆமாம். It takes time.
It takes time and it come day by day, day by day இன்க்ரிமெண்ட்டாக நடந்துகிட்ருக்கும்.
ம். ம்.
அப்படி தான் என்னுடைய I hope so.
ம்.
ஆசை பேரடிம் ஷிஃப்ட் மொத்தமாக மாறிடணும் அப்படின்னு தான் ஆசை.
ம்.
ஆனால் அது நடக்காது.
ம்.
People mind set and their narrative எப்படி செட் ஆகிருக்குன்னா, அவ்வளவு ஆழமாக வருஷ கணக்காக 70 வருஷமாக இவங்க போட்ட விதை, விஷ விதை கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஆலமரமாகவே ஒவ்வொருடைய மனதுக்குள்ளேயும் அது மைண்ட்லேயும் வளர்ந்துடுச்சு.
ம்.
இதை மாற்றுறது வந்து அதுவும் நான் சொன்ன மாதிரி சம் இன்சிடென்ட் கடவுளாக பார்த்து ஏதாவது ரூட்டில் இருந்தே மாற்றணுங்கிறது வெறும் மனுஷனால் மட்டும் முடியாது.
இது ஃப்ரம் ரூட்ல இருந்தே மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ம்.
இதுக்கு கடவுள் சில செயல்பாடுகளையும் நிகழ்த்தி காட்டி, நம்மளும் இப்போ என்ன மாதிரி உள்ளவங்கெல்லாம் 1-2 பேர் வெளிப்படையாக வந்து துணிச்சலாக பேசுகிறோம், இதுதான் உண்மை இப்படித்தான் அப்படிங்கிற பேசுகிறோம். ரெண்டும் the heavenly power and we
ம்.
ரெண்டும் சரியான திசையில் பயணிச்சுன்னா ஏன் எல்லாம் இங்கே மாற முடியாது? என்ன இருக்குது? எல்லாம் மாறும். ஏன் கோவாவில் மாறுறது இங்கே ஏன் மாற முடியாது? வடகிழக்கு மாநிலத்தில் அவ்வளோலையும் மாறி இருக்கு, இங்கே ஏன் மாற முடியாது? இது நமக்கு தடைக்கல்லாக இருக்கிறது டிஎம்கே. அப்போது மக்கள் இந்த டிஎம்கேக்கு எதிராக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வாக்களித்து பெரும்பாரியாக எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு பெற்று தந்தாங்கன்னா நேச்சுரலி.
ஏன்னா இப்போது டிஎம்கே வந்து ஹிந்துத்துவத்தை வந்து ஹிந்துஸை வந்து ஒரு தனியான கண்ணையும் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு வேற ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அப்படி அவங்க வந்து ஹிந்துக்களை பார்க்காம மித்த ரெண்டு மதங்களை பார்க்குறாங்கன்னு தான் இங்கே வந்து திமுகவுக்கு எதிரானவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் இந்த ஆங்கிலிக்கன் ஃபாதர் வைக்கிறது எப்படின்னா அவர் வந்து எங்களை பார்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் அவர் வைக்கிறார். அப்போ ரியலி it's ஹேப்பனிங்கான்னு கேட்குறாரு. அதாவது திமுக வந்து வெளிப்படையாக அப்படி தெரியுது, ஆனால் உள்ள வந்து கிறிஸ்துவர்களை பார்க்கறது இல்லை.
இல்லை இல்லை, பார்க்குறது இல்லை. அவங்க அவங்களுக்கு பயன்படுத்துறதுக்காக அவங்க எல்லாமே செய்கிறது அவ்வளோ பிளான்டாக அவ்வளோ அழகாக செய்து அந்த மேல் மட்டத்தில் இருக்கிற 1-2 பேருக்கு, அடிமட்டத்தில் இருக்க கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, பிரயோஜனம் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அதான் சொல்ல, இஸ்லாமியர்களுக்கு வந்து மாத உதவி கொடுக்குறீங்க அந்த ப்ரீச்சிங் பண்ணுறவங்களுக்கு, ஆனால் எங்கள் ஃபாதர்ஸ்க்கு வந்து கொடுக்கல அப்படின்னு அதுவும் ஒரு குற்றச்சாட்டாக அவர் வைக்கிறார்.
அது ஒரு குற்றச்சாட்டு இருக்கலாம், பட் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
நார்மலாக அவங்க அந்த தந்திரத்தை தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க அழகாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க.
ம். ம்.
It's a tactics. கிறிஸ்தவ மதத்தில் யார் யாரை பிடிக்கணும்? அப்போது இப்போ கனிமொழி அக்கா மூலமாக யாரை பிடிச்சி வச்சுருக்காங்க? இப்போ கேத்தலிக்கில் ஜெகத் கஸ்பார், அவர் ஒரு நல்ல பெரிய தமிழ் சரளமாக உரையாடக்கூடியவர்.
ம். ம். ம்.
தேவாரம் திருவாசகம் போன்ற நம்ம சைவ சித்தாந்த நூல்கள்லாம் நல்லா படித்து வச்சுருக்காரு.
ம்.
நேச்சுரலாக அவர் அந்த பாடல்கள்லாம் பாடும்போது அதை மேடை பேச்சில் அட்ராக்டிவாக பேசக்கூடியவரும் கூட.
ம்.
நார்மலாக மக்கள் எல்லாரும் அவருக்கு ஆதரவாக போவாங்க. மக்கள் அவருக்கு ஆதரவு போனால் ஆட்டோமேட்டிக்காக முன்னாடியெல்லாம் எப்படின்னா பிஷப் எந்த வழியில் போகிறாரோ அந்த வழியில் தான் மக்கள் போகணும்.
ஓகே.
இப்போ அப்படி இல்லை, அவங்களும் முழுக்க முழுக்க பொலிட்டிக்ஸ் ஆகிடுச்சு.
ம். ம்.
மக்கள் எந்த வழியில் அப்படியே இழுத்துட்டு போகிறாங்களோ அந்த வழியில் அவங்களும் போவாங்க. இதுதான் நடக்குது.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றிம்மா.